தெற்கு செங்கடலில் திடீரென ரிக்டர் அளவுகோலில் 4.68ஆக நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. சவுதி அரேபியா ஜீசனிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு செங்கடலில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக சவுதி புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 4.68ஆக பதிவான இந்த நிலநடுக்கம் உள்ளூர் நேரப்படி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3:04 மணிக்கு ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் சவுதி எல்லைகள் மற்றும் மக்கள் வசிக்கும் பகுதியிலிருந்து வெகு தொலைவில் ஏற்பட்டுள்ளது. மேலும் நிலைமை பாதுகாப்பாக உள்ளது என்று சவுதி புவியியல் ஆய்வு மையத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் 8.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதால் பசிபிக் பெருங்கடல் முழுவதும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்திற்கு அருகில் இன்று காலை 11:25 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் இதுவரை பதிவான மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது. ஜப்பான், ரஷ்யா மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளில் சுமார் 2 மில்லியன் மக்கள் வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளார்கள். சீனா, பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா, நியூசிலாந்து மற்றும் பெரு மற்றும் மெக்சிகோ வரை கூட எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் எதிரொலியாக அமெரிக்காவின் ஹவாயில் 4 முதல் 6 அடி உயரம் வரை அலைகள் பதிவாகியுள்ளது. ஜப்பானில் சுமார் 19 லட்சம் மக்கள் வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மேலும் வடக்கு இவாட் மாகாணத்தில் 4.3 அடி உயரம் வரை சுனாமி அலை ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு வானிலை மையம் கூறியுள்ளது. எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை தொடர்ந்து ஹவாயிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியேற தொடங்கியுள்ளார்கள்.